அமெரிக்கா சென்று முதலீடுகளை ஈர்க்க நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள், நம்ம முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா சென்றிருக்காரு. அந்த அமெரிக்கா அவர் சென்றதுலேருந்து அவர் சந்திக்கிற எல்லா நிறுவனங்களும் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கே. இவர் அமெரிக்கா போய் அதை நீங்கள் முதலீடு ஈர்க்கிறதுக்கு தமிழ்நாட்டில் அந்த நிறுவனத்தில் போயிட்டு பேசுனீங்கன்னா எல்லா முதலீடுகளும் நம்ம தமிழ்நாட்டில் வச்ச வேலையை முடிச்சிருக்கலாமே, இதுக்கு எதுக்கு அமெரிக்கா போயிட்டு நீங்கள் முதலீடு ஈர்க்கிறீங்க அப்படின்ட்டு நாராயணன் திருப்பதி அவர்கள் நார அடிச்சிருக்காரு நம்ம தமிழக முதலமைச்சரை. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பாக்குறீங்கன்னா, கேட்குறவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்க என்ற வரிகளுக்கு முகமது பின் துக்ளக் நாடகத்தில் சோ அவர்கள் நான் அமெரிக்கா பார்க்க வேண்டாமா என்று காட்சியும் தான் நமக்கு நினைவில் வருது. இந்த நிறுவனங்கள் அனைத்துமே தற்போது தமிழகத்தில் இயங்கி வருகிற ஒரு நிறுவனங்கள். இந்த நிலையில இதற்காக இதற்கு அமெரிக்கா சென்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று வியப்பாக இருக்கிறது. முதலீடுகளை ஈர்க்கப் போவதாக சொல்லிவிட்டு அங்கு இறங்கிய மறுநாளே முதலீடுகள் குவிந்தன என்று செய்தி வெளியிடுவது மக்கள் முட்டாள்கள் என்ற எண்ணத்தை திராவிட மாடல் கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. அதாவது ஒரு நிறுவனம் தன் தொழிலை கட்டமைக்க பல கோடிகள் செலவு செய்த இடத்துல தான் அதை விரிவாக்கம் செய்யவும் முயற்சிக்கும் என்பது ஒரு சாதாரண பொது அறிவு. ஆனால் அந்த பொது அறிவு கூட தமிழர்களிடத்தில் இல்லை என்று திராவிட மாடல் நினைப்பது போன்று நம்மளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளிக்கிறது. ஏதோ திரைப்படங்களில் காட்டக்கூடிய பிரம்மாண்டத்தை போன்று கவர்ச்சியை காண்பித்தால் தமிழர்கள் மயங்கி விடுவார்கள் என்று இந்த திராவிட மாடல் எண்ணுவது நகைச்சுவை அப்படின்னு நம்ம நாராயணன் திருப்பதி அவர்கள் நம்ம தமிழக முதல்வரை கலாய் கலாய்னு கலாய்ச்சி, அதாவது தமிழர்கள் என்ன முட்டாள்களா, எப்பா எல்லா நிறுவனங்களும் தமிழகத்திலே இருக்கே, அது அதனுடைய தொழிலை விரிவாக்கம் செய்ய நம்ம எந்த இடத்துல அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ அந்த இடத்துல தான் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவாங்க. இங்க உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு எதுக்கு ஏன் நீங்க அமெரிக்கா போயிட்டு நீங்க அங்க வந்து தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு வரீங்க, நீங்க தமிழகத்திலே இதை இருந்து வேலையை முடிக்கலாமே அப்படின்னு நம்ம நாராயணன் திருப்பதி அவர்கள் நம்ம முதலமைச்சரை கலாய் கலாய்னு கலாய்ச்சிருக்காரு. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டில் இவங்க அமெரிக்காவில் போயிட்டு குவிந்த முதலீடுகள் அப்படின்னு சன் நியூஸ்ல போட்டிருக்காங்கல்ல, அதுல உள்ள அந்த நிறுவனங்கள்லாம் பாருங்க. எயில்டு இன்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் நிறுவனம் அதுவும் தமிழகத்தில் இருக்கு, பேபால் நிறுவனமும் தமிழகத்தில் இருக்கு, மைக்ரோ சிப் நிறுவனமும் தமிழகத்தில் இருக்கு, ஓமியம் நிறுவனமும் தமிழகத்தில் இருக்கு, கேக் மைன்ஸ் மற்றும் நோக்கியா என இவங்க ஒப்பந்தம் போட்ட எல்லா நிறுவனங்களுமே தமிழகத்தில் இருக்கு. இந்த தமிழகத்தில் உள்ள நிறுவனங்களை நீங்க இங்கேயே வேலையை முடிச்சுட்டு நீங்க போயிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நிறுவனங்களை பார்த்தாலே நீங்க உங்களுக்கு வேலை முடிஞ்சுது. நீங்க இதுக்கு அமெரிக்கா போயிட்டு நீங்க இறங்கி அங்க ஒப்ப ஒப்பந்தம் போட்டு தமிழர்களை என்ன முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு தெரியலன்னு நாராயண திருப்பதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த முதலமைச்சருடைய அந்த வீர தீர ஒப்பந்தங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமக்கு இதெல்லாம் பாக்குறப்ப சிரிப்பா இருக்காது. தமிழர்களெல்லாம் இன்னமும் படிக்காமலே இருக்காங்களோ, இன்னமும் அவங்க வந்து முன்னேறாமலே இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்களோன்னு தோணுது. கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நம்ம மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த தொழில் ஒப்பந்தங்கள் தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போற அந்த ஒப்பந்தங்கள்லாம் கொண்டு வர போயிருக்காருல, அந்த ஒப்பந்தங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.